Excuse me, can I sit here?
ah ம்
Okay. ம் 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 Excuse me, என்ன ஒரே ஃபீலிங்காக உட்காந்துட்டு இருக்கீங்க? ஏதாவது லவ் மேட்ரா?
நீ யாரு? உன்கிட்ட நான் எதுக்கு சொல்லணும்?
கப்புள்ஸ் எல்லாம் கலகலன்னு வந்துட்டு போகிற இந்த செம்மொழி பூங்கால ஒரு கன்னி பொண்ணு கண்ணீரோட உட்காந்துட்டு இருக்க, என் மனசு தாங்காதுமா.
சொன்னா நீ சால்வ் பண்ணிடுவியா?
மேபி. ம்
ஃப்ரெண்டு இல்லை இல்லை இல்லை
ம் என்ன
விஷால்.
இதாங்க, இந்த விஷால் என்ற பேர் வச்சிருந்தாலே ப்ராப்ளம் தான். ம் okay, you continue. ம் why are you லாஃபிங்?
I'm not laughing. I'm crying.
ah இதான் க்ரையிங்கோ. ஓகே, மேலே
அந்த விஷால் என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணான்?
ஹாய்,
சொல்லு.
என்னடி பண்ற?
என்ன பண்றேன் ஏது பண்றேன்லாம் கேட்காத, என்ன மேட்டர்னு டக்குன்னு சொல்லு.
ஓ, அவ்வளோ ஆயிடுச்சா? சரி சரி, நீ கிளம்பு, போய் வேலையை பாரு.
சரி, ஒழுங்கு மரியாதையா சொல்லு.
ஐயா முடியாது, என்கிட்டயே சீனை போடுற நீ? கிளம்பு கிளம்பு, காத்தாட்டம்.
விஷால், கடைசியா கேட்குறேன், சொல்ல போறியா இல்லையா? கெஞ்ச வைக்காத.
ஐயா கெஞ்சு, ஃப்ரெண்டு தானே, கெஞ்சுமா, ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்ட.
சரி கெஞ்சிட்டேன், சொல்லு.
ப்ளீஸ். யாரு உங்க தாத்தாவை கேட்பாரு?
சரி, நீ எல்லாம் வேலைக்கே ஆக மாட்ட, நீ ஒன்றும் சொல்லவே வேணாம். ஓகே பாய்,
ஏய் கேள்டி.
வச்சிட்டேன்.
எப்பா இதெல்லாம் நாங்கள் ஓகே கண்மலே பார்த்தாச்சு. லிசன், எனக்கு பசிக்குது, வா எங்கேயா போய் சாப்பிட்டுடலாமா?
இதுக்கு தான் கால் பண்ணியா?
ஆமா,
எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடு. டேய், ஒரு பொண்ணுக்கிட்ட பையன் எப்படியெல்லாம் பேசுகிறான், நீயும் தான் இருக்கே.
அது பொண்ணுக்கிட்ட நானும் பேசுவேன்.
வேணா.
இப்போ என்ன கொடுத்தாங்க வேணாங்கிற? இரிட்டேட் பண்ணாம வா, பசிக்குது.
சரி சரி, வந்து சேரு.
Okay, wait for five minutes, I'll be there in ten minutes.
Friend zone level one.
உன்கிட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கடன் வாங்கிக்கலாமா?
No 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 no.
ம்,
அடச்சி, சொல்லு
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தேன்.
சொல்லு.
பட் பயமா இருக்கு. இது ஒரு பெரிய கன்ஃபெஷன். ஒருவேளை தப்பாயிடுச்சுன்னா?
உளராத விஷால், உனக்கு வேற வேலையே இல்லை.
ஹேய், பட் நான் உன்கிட்ட சொல்லியே ஆகணும்டி.
அப்ப சொல்லு.
ஒருவேளை உனக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சுன்னா?
டேய் லூசு, உன்னை எப்படிடா எனக்கு பிடிக்காம போகும்? சும்மா சொல்லு.
நிஜமாவா?
இதோ பாரு விஷால், அஹ், என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் தப்பாகாது. அண்ட் நான் கோச்சிக்கலாம் மாட்டேன். நீ தைரியமாக சொல்லு. நீ சொல்ல போகிறது எப்படியும் நமக்குள்ள தானே இருக்க போகுது.
ம். ம்.
பயப்படாம சொல்லு.
அப்ப ஓகே. பட் இருந்தாலும் எனக்கு ஏதோ லைட்டா.
Vishal, you're making me nervous. Just say it.
Okay. I
You
வந்து நான் தான் பேட்மேன்.
வந்து
அது என்னோட சீக்ரெட். பத்திரமா வச்சுக்கோ, யார்ட்டையும் சொல்லாத. ஊர் என்ன லூசுன்னு சொல்லும்.
போடாங். அப்ப நான் தான் சூப்பர் உமன். இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா? சீ போடா.